ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
வா காவியா, சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்க அப்பவே சாப்பிட்டோம் காவியா.
என்னப்பா?
ஆ,
ஆம், நான் வேணா உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா?
நைட்ல நான் காஃபி எல்லாம் குடிக்கிறது இல்ல.
அப்போ பால் சூடு பண்ணி எடுத்துட்டு வரவா?
வேண்டாம் காவியா.
அப்பா, என்னப்பா பாத்துட்டு இருக்கீங்க? நான் வேணா உங்களுக்கு எழுதி தரட்டுமாப்பா?
டாக்டரோட ஹேண்ட் ரைட்டிங் யாருக்குடி புரியும்?
ஹலோ, எத்தனை தடவை நான் உங்களுக்கு என் கையால எழுதி கொடுத்துருக்கேன். அந்த கேஸ் எல்லாம் நீங்க ஜெயிச்சுட்டு தானே வந்திருக்கீங்க. இப்ப என்னமோ புதுசா பேசுறீங்க.
விடு காவியா, அவ்வளவுதான், எனக்கு ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஆமா, மாப்பிள்ளை இன்னும் வரலையா?
இன்னும் இல்லப்பா, இதோ இப்ப வந்துருவாரு.
ஆ, என்னடா என்கிட்ட ஏதாவது பேசணுமா?
அப்பா, உங்ககிட்ட பேசணும்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாதுப்பா, நிறைய இருக்கு.
அதுக்கு என்ன, பேசிக்கலாம்.
அப்பா, இப்படி உங்களையும் அம்மாவையும் ஒன்னா வச்சு பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமான்னு நினைச்சு ஏங்கிட்டு இருந்தேன்ப்பா. இதை என் கண்ணு முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.